அஸ்மத் குருப்பியோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்பியோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனி ஸ்ரீ குருங்கமணி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்பஜோசியர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் உத்தராயணம் வசந்த ருது சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று வளர்பிறை அஷ்டமி, பகல் மணி ஒன்று ஐந்து வரைக்கும் இருக்கு. அதன் பின் நவமி. ஆயில்யம் நட்சத்திரம் மாலை ஆறு ஐம்பத்தி நான்கு வரைக்கும் இருக்கு. அதன் பின் மகம். நட்சத்திர யோகம் நல்லா இருக்கு. விருத்தி நாம யோகம், பவகரணம். இன்றைய அகசு நாழிகை முப்பத்தொன்று நான்கு, தியாஜ்யம் நாழிகை மூன்று நாற்பத்தி ஐந்து. இன்றைய புண்ணிய திதி சித்திரை மாதம் வளர்பிறை நவமி, நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை. இன்றைய மேஷலக்ன இருப்பு நாழிகை ஒன்று, வினாழிகை இருபத்தி ரெண்டு. சூரிய உதயம் காலை ஆறு ஐந்து ஐம்பத்தி மூன்று. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மேஷ ராசியில சூரியன் புதன், ரிஷபராசியில குரு, கர்க்கடக ராசியில சந்திரன் செவ்வாய், சிம்மராசியில கேது, கும்பராசியில சனி ராகு, மீன ராசியில சுக்கிரன் என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று மாலை ஆறு ஐம்பத்தி நான்குக்கு கர்க்கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சந்திர பகவான் பெயர்ச்சி அடைகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் இன்று வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட இன்றைய நாள்ல விலகும் அப்படின்னு நாம நம்பலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தைரியமா தன்னம்பிக்கையோட உங்களால எந்த ஒரு முடிவையும் இன்னைக்கு எடுக்க முடியும். அதற்கேற்ற மாதிரி சூழலும் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பான முறையில் அமையும். இழுபறியாக இருந்த பல காரியங்கள் இன்னைக்கு நமக்கு நல்லபடியா நடந்து முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை கூட விலகும். மனசுக்குள்ள ஒரு திருப்தியான சூழல் இன்னைக்கு கண்டிப்பான முறையில நிலவும் அப்படின்னு நாம நம்பலாம். அதை மாதிரி நல்ல ஒரு யோகம், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு மாற்றம் அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் இன்னைக்கு நல்லபடியா நமக்கு நடந்து முடியும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு, மூன்று, ஐந்து, ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பொருளாதாரத்துல இருந்து வந்த மந்த நிலை விலகப் பெறுவீர்கள். குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும். எல்லா காரியங்களுமே உங்க மனசுக்கு ஏத்த மாதிரி நல்லபடியா இன்று நடக்கப் பெறுவீர்கள். ராசிநாதனுடைய சஞ்சாரம், மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். பல விதத்திலும் நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம், ஒரு மாற்றம் என்று காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு லாபம், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று, ஐந்து, ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களே, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசியிலேயே சம்பந்தம். அனைத்து விதமான நன்மைகளும் இன்று உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் இன்றைய நாளில் தெளிவான முடிவுகள் உங்களால் எடுக்க முடியும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வேதனை அது எல்லாமே நிச்சயமான முறையில் உங்களுக்கு மாறும் அப்படின்னு நாம் நம்பலாம். பல விதத்திலும் நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் என்று உங்களுக்கு காணப்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாடு காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு, மூன்று, ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை.
சிம்ம ராசி அன்பர்களே, சுபவிரய செலவுகள் உண்டாகும். மாலை வேளைக்கு மேல ராசிக்கு சந்திர பகவானுடைய வருகையானது அமைந்திருக்கிறது. நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த காரியங்கள்ல இன்றைக்கு தெளிவான முடிவுகள் உங்களால எடுக்க முடியும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட விலகும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப இன்னைக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை காணும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை வாய்ப்புகள் யோகங்கள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்க பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். உபதொழில், ஏற்கனவே ஒரு தொழில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அது கூட சேர்ந்து ஒரு உபதொழில் ஆரம்பிப்பதற்கான ஒரு நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். உங்களுக்கு உங்கள் சுப்பீரியர்ஸ்க்கும் இடையில இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் அது எல்லாமே விலகப் பெறுவீர்கள். பல விதத்திலும் நன்மைகள் நடைபெறக்கூடிய அற்புதமான நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுக்கணும்னா நம்முடைய கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. முக்கியமா அந்த நாலாம் என்று சொல்ல நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தொழில் ஸ்தானம் எல்லாமே ரொம்ப ரொம்ப வலிமையா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புதிய முன்னேற்றங்கள், வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். பொதுவாக இன்றைய என்ன எடுக்கணும்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் காணப்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், பச்சை மற்றும் வெள்ளை.
விருச்சிக ராசி அன்பர்களே, திரிகோணம் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஐந்து கிரகங்களுடைய ஆதிபத்தியம் இன்னைக்கு உங்களுக்கு வேலை செய்துங்க. பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் இன்னைக்கு உங்களால் எடுக்க முடியும். அதாவது ஒரு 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 ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இன்னைக்கு தொடங்கலாம். எல்லா காரியமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலமாக நடந்து முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சங்கட நிலை கூட உங்களுக்கு நிச்சயமான முறையில விலகும். பல விதத்திலும் ஏற்றம், முன்னேற்றம், நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை காணப்படும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் கண்டிப்பான முறையில கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் எடுத்தோம்னா நமக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. மாலை வேளை வரை சந்திராஷ்டமம் நமக்கு இருக்குது. எந்த காரியத்தையும் யோசிச்சு செய்யறது நல்லது. அதாவது முக்கியமாக எடுத்தோம்னா அந்த வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும். எந்த விஷயத்தையும் யோசித்து கவனமாக பண்ணுறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு வாக்கு கொடுக்கும்போது யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. உங்களால் முடிஞ்சதுனா மட்டும் வாக்கு கொடுங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க வெளியில இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே நமக்கு காணப்படும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அது எல்லாமே நமக்கு இன்றைக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து முக்கிய முடிவுகள் இன்னைக்கு நீங்க எடுக்க போறீங்க. அதற்கு தேவையான உதவிகளும் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே பல விதத்திலும் ஏற்றம் முன்னேற்றத்தை பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள். புதிய மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். சில நேரங்களில் ஒரு கவன தடுமாற்றம் நமக்கு உண்டானாலும் பயப்படக்கூடிய அளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தைரியமாக நீங்கள் இருக்கலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு காணப்படும். பல விதத்திலும் நீங்கள் முன்னேற்ற பாதையில் செல்லப் போகிறீர்கள். நல்ல ஒரு யோகம், அதிர்ஷ்டம், ஒரு பாக்கியம், இது எல்லாமே நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளிடம் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. மீனராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பாக்கியம், அதிர்ஷ்டம், இது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. பெண்களால் அனுகூலம் கிடைக்கும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள், இது எல்லாமே நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் நமக்கு உண்டாகும். தடைபட்டிருந்த கல்வியெல்லாம் மீண்டும் துளிர் பெறும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.